திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மதுரை சிந்தாமணி திரையரங்கில் மக்கள் திலகத்தின் திரைப்படத்தின் சாதனைகள். அடிமை பெண் 171 நாட்கள், வசூல் வந்து 4,34,643 ரூபாய் 75 பைசா. மாட்டுக்கார வேலன் 177 நாட்கள், வசூல் வந்து 4,33,744 ரூபாய் 54 பைசா. அரங்கில் 200 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய முதல் படம் எம்ஜிஆரின் இதயக்கனி. அரங்கில் 150 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய படம் மீனவ நண்பன். அரங்கில் 100 காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய படங்கள் அடிமை பெண், மாட்டுக்கார வேலன், நேற்று இன்று நாளை. அரங்கில் அதிக வசூல் தந்த படம் இதயக்கனி. வசூல் வந்து 5,52,218 ரூபாய் 33 பைசா. அரங்கில் 20 வாரங்களை கடந்து ஓடிய படங்கள் அல்லிபாபாவும் 40 திருடர்களும் 144 நாட்கள், அன்பேவா 144 147 நாட்கள். இதயக்கனி 146 நாட்கள். 100 நாட்களை வெற்றி கண்ட திரைப்படங்கள் ராஜகுமாரி 112 நாட்கள், மர்மயோகி 104 நாட்கள், காவல்காரன் 126 நாட்கள். வசூல் வந்து 3,01,950 ரூபாய் 76 பைசா. எங்கள் தங்கம் 107 நாட்கள், வசூல் வந்து 2,75,920 ரூபாய் 91 பைசா. குமரிக்கோட்டம் 105 நாட்கள், வசூல் வந்து 2,51,983 ரூபாய் 8 பைசா. நேற்று இன்று நாளை 119 நாட்கள், வசூல் வந்து 4,05,967 ரூபாய் 78 பைசா. மீனவ நண்பன் 117 நாட்கள், வசூல் வந்து 4,46,814 ரூபாய் 11 பைசா. 12 வாரங்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் மன்னாதி மன்னன் 84 நாட்கள், கண்ணன் என் காதலன் 93 நாட்கள், ரகசிய போலீஸ் 115 92 நாட்கள். வசூல் வந்து 2,66,722 ரூபாய் 25 பைசா. ராமன் தேடிய சீதை 84 நாட்கள், வசூல் வந்து 2,64,700 ரூபாய் 42 பைசா. சங்கே முழங்கு 69 நாட்கள், மகாதேவி 63 நாட்கள், இரண்டு தேட்டர்கள் வெளியிடப்பட்டது. சந்திராலன் 41 நாட்கள், ராஜராஜன் 50 நாட்கள், நாம் வந்து 70 நாட்கள், கலங்கரை விளக்கம் 73 நாட்கள். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் மக்கள் திலகத்தின் சாதனை படங்கள். சில படங்களுக்கு வசூல் தகவல் கிடைக்கவில்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.